nee naan kadhal சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம அபி இருந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது. என்ன ஏதுன்னு எடுத்து பார்க்குறாங்க. உனக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கு, நீங்கள் அதை எடுத்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அபியும் அதை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, நான் சொல்கிற மாதிரி நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கேட்கணும்னு சொல்கிற, நீ உன் வீட்டை விட்டு வெளியே போயிடு. ஏன்னா அந்த ராகவ் வந்து எனக்கு பரம்பரை எதிரி, அவன் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதனால் நான் என்ன வேணால் பண்ணுவேன், நீ இன்னைக்கே வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுறாங்க. இதை கேட்ட அபி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வேற ஏதாவது இருந்தால் சொல்லு, நான் கண்டிப்பாக செய்கிறேன், ஆனால் இது என்னால் முடியாது. முடியாதுன்னா ஒரே கிளிக் மட்டும்தான், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பரவிடும், அப்படி மட்டும் செஞ்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் ராகவ் இருந்துட்டு காரில் வந்துட்டு இருக்காரு. அப்போ அபியோட அப்பா நின்றுட்டு இருக்காங்க. மாமா இங்கே என்ன பண்ணுறீங்க, வாங்க நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அபிக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அபிக்கு வந்து ரஜினிகாந்த்னா ரொம்ப பிடிக்கும், வடை பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி குழந்தைங்கள தூக்கி வச்சு கொஞ்சிறது அபிக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக பொய் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. அப்படியே அபி தேவைக்காக பொய் சொன்னாக்க யாரோ உண்மையை மறைக்கணுன்றதுனால டென்ஷன் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமாக பிஹேவ் பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா அபி வந்து பொய் சொல்லலை, உண்மையை மறைக்கிறதுக்காக தான் அன்னைக்கு அப்படி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராகவுக்கு அபியை பற்றின விஷயம் எல்லாமே தெரிய வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முரளிகிருஷ்ணா வந்து ராகவோட ரூம்க்கு வராங்க. ரூம் கதவு திறந்திருந்தா அன்னைக்கு மாதிரி அஞ்சலி வருவா. எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் நான் படம் ரூமை சாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை சாத்திட்டு ரெக்கார்டிங்கை தேடுறாரு. அது அவர் கைக்கு கிடைக்கல. ராகவோட பிபி மாத்திரை வந்து மாற்றி வைக்கிறாங்க. பிபி குறைக்கிறத எடுத்துட்டு பிபி அதிகமாக இருக்கிற மாத்திரையை வந்து மாற்றி வைக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக அபி வந்து பிரச்சனையை சொல்ல முடியாமல் அவர் திக்கு திணறணும், நான் நினைக்கிறது எல்லாமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்ததாக எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிற போது நம்ம மாத்திரை மாற்றி வச்சது வேலை செய்யுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு வந்து முரளி கிருஷ்ணா சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராகு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி அங்கேருந்து கிளம்புறாங்க. அவர் முரளிகிருஷ்ணா நினச்ச மாதிரி டென்ஷன் ரொம்பவே ஓவராக போகுது. அதுக்கு அடுத்ததாக அபியும் சாப்பிடாம போகிறாங்க. முரளிகிருஷ்ணா இருந்துட்டு அபிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏன் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அதுதான் நான் அங்கேயே சொல்லிட்டேனே, நீங்கள் எதுக்காக எங்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பின்னாடியே ஆகாஷ் வராங்க. என் ஃப்ரெண்டோட டாடி ஃபாரின்லேருந்து வராரு, அவர் ரொம்பவே பெரிய டாக்டர், நீங்கள் அவர்கிட்ட செக்கப்க்கு வாங்க, அவங்களுடைய ஸ்டேஜ் என்ன நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என்ன ட்ரீட் பண்ண டாக்டரே என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி முரளிகிருஷ்ணா ஒரு பக்கம் சொல்லிடுறாரு.
என்கிட்ட வச்சுக்காத, அது உனக்கு பெரிய டேஞ்சர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக ரூமில் ராகவ் வந்து ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. அபி இருந்துட்டு நம்மளுடைய பிரச்சனையை சொல்ல வந்தா இவர் அதுக்கு மேலே ஒரு பிரச்சனையில் இருக்கார் போல இருக்கே, இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அவங்களுடைய பிரச்சனையை சொல்ல முடியாமல் ஒரு பக்கம் தவிக்கிறாங்க.